தனிப்பட்ட முறையில் வந்து பாகிஸ்தானியர்களுக்கும் இந்தியர்களுக்கும் இடையில வந்து பெரிய வேறுபாடுன்னு ஒன்றுமே கிடையாது. அதனால நாட்டு மக்களுடைய நிலைமை என்ன, ஒரு நாட்டு அரசுடைய நிலைமை என்ன, நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் பற்றி நமக்கு வந்து தெளிவு நிச்சயமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் வந்து நம்ம செய்ய வேண்டியது, உறுதியாக நமக்கு தெரியுது பாகிஸ்தான்லேருந்து வந்தவங்க இதை பண்ணியிருக்காங்கன்னா அதற்கான ஆதாரங்களை வந்து பாகிஸ்தான்கிட்ட கொடுத்து அவங்கள எங்ககிட்ட ஒப்படைங்கன்னு கேட்கறதுக்கு நமக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. அப்படி ஒப்படைக்க மாட்டேன்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த நாட்டு மேலே நம்ம படையெடுத்தாலுமே நம்மளை யாரும் குறை சொல்ல முடியாது. இதுல நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு நாட்டு மேலே படையெடுக்கிறோம்னா உலக நாடுகள் இன்னைக்கு வந்து உலகம் வந்து ரொம்ப சுருங்கி போயிருக்கு. உலக நாடுகளுடைய ஆதரவு நமக்கு தேவை. ஏற்கனவே சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி செய்தி வருது. அவங்க பாகிஸ்தான் கூட தான் இருப்பாங்க பல்வேறு காரணங்கள்னால. எதிரிக்கு எதிரி என்னுடைய நண்பன் சொல்லி ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இன்னும் அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக.
இல்ல இப்ப.